ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு குருநாதரை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, october matha rasi palan. இந்த october மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். ஒரு பதினஞ்சு நாள் கன்னி ராசியிலும் ஒரு பதினஞ்சு நாள் துலாம் ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதோடு கூட சூரியன் புதன் கேது, பொதுவாகவே கேது சூரியன் வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதே போல் புதன் கேது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை கன்னி ராசியிலே நடைபெறுகிறது. சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதே போல் இந்த மாதத்தின் கடைசியில் குரு பகவான் வக்ரம் அடைய இருக்கின்றார். செவ்வாய் மிதுனத்திலே ஆட்சி பலம் மிதுனத்திலே அமைந்திருக்கின்றார். சனி கும்பத்திலும் ராகு மீனத்திலும். இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியை தொடர்ந்து வக்ரகதியிலேயே நிற்கின்றார். அப்போ இந்த october மாதத்தை பொறுத்தவரையிலும் நாலு கிரகங்கள் வக்ரகதி, குரு சனி ராகு கேது. கிரக சேர்க்கை, முக்கியமான கிரக சேர்க்கைன்னு பார்த்தா சூரியன் கேது அல்லது புதன் கேது. அப்போ ஆட்சி பலம் பெறுகின்ற ராசியாக துலாம் ராசி அமைகின்றது. அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் october மாதம் கும்பராசியை பொறுத்தவரையில் october மாதம் மிக சிறப்பான முறையில் உள்ளது. மிகப்பெரிய கண்டங்களையெல்லாம் தாண்டி வந்திருக்கிறீர்கள் கும்பராசி அன்பர்களே. மிகப்பெரிய கண்டங்கள், சாதாரண கஷ்டங்கள் இல்லை. கண்டம்னா உயிர் போய் உயிர் வருது. அந்த மாதிரி மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் கண்டங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கும்பராசியை பொறுத்தவரையில் மிக கடுமையான காலங்கள், தொழில் அமைப்பாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், அல்லது வெளியில் பழகக்கூடிய இடங்களில், பணங்காசு சம்பந்தப்பட்ட இடங்களில், அப்போ மிக கடுமையான கால நேரங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி என்பர்களை இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தலைகீழாக மாறிவிடும்.
உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தலைகீழாக மாறிவிடும். நன்மை நடக்கக்கூடிய காலம். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அது குடும்பமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும், கும்பராசின்னு சொல்லிட்டாலே லோன் கட்ட முடியல சாமி, இஎம்ஐ கட்ட முடியல சாமி, மெயினாக இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியலைங்க சாமி, எப்படியோ வாங்கி தெரியாமல் மாட்டிக்கிட்டேன், அதை வட்டி போட்டு வட்டி போட்டு வட்டி போட்டு அப்படியே இன்ட்ரெஸ்ட் மாறி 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 இங்கே ரொம்ப பிரச்சனையாக வந்து நிற்குதுங்க சாமி. இப்படியெல்லாம் புலம்பக்கூடிய எனதருமை கும்பராசி நேயர்களே, அந்த குடும்ப பிரச்சனைகள் அல்லது அந்த வட்டி பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். யாராவது உங்களை வந்து அதிகாரம் பண்ணுறது, யாராவது ரொம்ப மிரட்டுறது, ரொம்ப அவன் ஆதிக்கம் செலுத்துறது, கொடுக்குறியா இல்லையா அப்போ அதை பண்ணிட்டு வா, இதை பண்ணிட்டு வா, ரொம்ப பிளாக்மெயில் பண்ணுறது, ரொம்ப ஒரு ஒரு கௌரவமான குடும்பமாக இருக்கும், ஒரு பெரிய குடும்பம், ஒரு பெரிய பிஸ்னஸ் சென்டராக இருக்கும், ஒரு நல்ல நேம் இருக்கும் உங்களுக்கு மார்க்கெட்டில். சி அந்த மாதிரி இடங்களில் கூட கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், கடனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த கடன் சுமைகள் குறையும் எனதருமை கும்பராசி நேயர்களே. அதே போலத்தான் செய்தொழில் சிறப்பானதாக இருக்கும். இந்த தொழிலை செய்யலாமா விட்டுடலாமா, இந்த தொழிலை செய்யலாமா விட்டுடலாமா, என்னால் முடியல சாமி, சுத்தமாக என்னால் பிஸ்னஸ் பண்ணவே முடியலை, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை கும்பராசி நேயர்களே, சிறப்பானதாக அமையும். தொழிலை காப்பாற்றுவீங்க, உங்களால் தொழிலை காப்பாற்ற முடியும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி அன்பர்களே, தொழிலில் நல்ல முன்னேற்றம் அமைய போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், டாக்டராக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், இரும்பு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம், வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், வெளிநாடுகளில் கடைகள் வச்சு ஷோரூம்ஸில் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மெயினாக டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ப்ளே ஸ்கூலு, அதுக்கு மேலே அடுத்தது டியூஷன் சென்டர்ஸு, ஸ்கூலு, காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ப்ரொஃபஸர்ஸ், அதே போல் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், குரூப் ஆஃப் கம்பெனி, நாலஞ்சு தொழில் ஒன்றா செய்யக்கூடியவங்க, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அந்தந்த தொழில் அவங்க அவங்களுக்கு.
Share market, stock market, gold market, textile business பண்ணக்கூடியவங்க, கால்நடை பண்ணைகள், பெரிய பெரிய பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் க்ரஷர்ஸு, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள். க்ரஷர்ஸ் என்னால் செய்ய முடியல சாமி, நான் கொடுத்துட்டு லீஸுக்கு விட்டுடலான் இருக்கேன், குவாரிகள் என்னால் நடத்த முடியல சாமி. எல்லா தொழிலையும் கஷ்டம் இருக்கும். இப்போ கும்பராசி அப்படின்னு சொல்லிட்டா அந்த அவங்க வந்து பிஸ்னஸை பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு தட்டு தடுமாறுகிறார்கள், எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்கங்கிறது எனக்கு தெரியும். அப்போ பிஸ்னஸை காப்பாற்றிக்கிறதுக்கும் பிஸ்னஸை தொடர்ந்து நடத்துவதற்கும் இது ஏன் என்னுடைய சுயநலத்துக்காக நான் கேட்கல சாமி, என்னை நம்பி ஒரு நூறு குடும்பம் இருக்குது, அங்கே வேலை நடந்ததுனாக்கா பத்து குடும்பம் பிழைக்கும், அங்கே வேலை நடக்கலைன்னா பத்து குடும்பம் பட்னியாக இருக்கும் சாமி, அதனால் அந்த தொழிலை காப்பாற்றி கொடுங்க. இப்படி தர்மமான முறையில் இது இது சுயநலத்தில் தான் பொதுநலம் இருக்கும். அப்போ கும்பராசி என்பர்களே, நீங்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் இல்லை எவ்வளோ பெரிய தொழிலாக இருந்தாலும் கும்பராசின்னு சொல்லிட்டால் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும் என்பது எனக்கு தெரியும். அப்போது செய்தொழில் சிறப்பானதாக இருக்கும், செய்கிற தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்கள். அதே தான் கடன் சுமை, கடன் பிரச்சனை குறையும். அடுத்ததா உடல்நிலை ஆரோக்கியம். கும்பராசியை பொறுத்தவரையில் உடல்நிலை ஆரோக்கியம் அதிக அக்கறை தேவை. உடம்பு ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் தனி கவனம் செலுத்த வேண்டும் கும்பராசி என்பர்களே. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைவுகள் இருக்குமே ஆனால் அதை உடனடியாக அதை சரி பண்ணி ஒரு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க, இல்லை உடம்புல ஒரு கத்தி வைக்கணுங்கிறாங்க, நிச்சயமாக அதெல்லாம் ஒரு முறை அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு உடனடியாக செஞ்சுக்கிறது நல்லது. உடம்புல ஒரு கத்திப்படுது, உடம்புலேருந்து ஒரு ரத்தம் வெளியில் வருதுன்னா அவனுக்கு ஆயுள் பாவம் அதிகரிக்குதுன்னு அர்த்தம். அதை பயப்பட வேணாம் நீங்கள், ஏன்னா கால நேரங்கள் அப்படி இருக்குது. அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் இதேனும் கோளாறு பண்ணுது, திடீர்னு மக்கார் பண்ணுதுனாக்கா அதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குதுன்னு அர்த்தம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு செய்வினை தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் நிறையா, அந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கலாம், இடதோஷம், வீடு பிரச்சனையாக இருக்கலாம், வேலை செய்கிற இடம் பிரச்சனையாக இருக்கலாம், அதாவது கம்பெனிஸ், அந்த மாதிரி தொழில் செய்ய நிறுவனங்களை கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், நண்பர்கள் எதிரிகளாக கூடவே இருந்தால் அவன் நமக்கு ஆப்போசிட்டாக எதிரியாக மாறிடுறது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்பு.
வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை கும்பராசி என்பர்களை இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. எனக்கு வேலையே கிடைக்கல சாமி, எனக்கு வேலை போய் ரெண்டு மாதமாகுது, மூணு மாதமாகுது, ஆறு மாதமாகுது, ரெண்டு வருஷமாகுது, இப்போ தான் சாமி வேலை போச்சு. நான் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தேன், நல்ல ரேங்கில் இருந்தேன், எங்கள் வீட்டுக்காரர் அப்படி இருந்தார், சிறப்பாக இருந்தார். போனார்னா எல்லோரும் கையெடுத்து ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ நல்ல பொசிஷனில் இருந்தோம், இப்போ நாங்கள் டவுன் ஆகிட்டோம். கும்பராசி வேலை போயிடுச்சு. கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே, அதே வேலை திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அது உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், அதை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். ஆனாலுமே கூட மீண்டும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போது இப்போ கூட வெளிநாட்டில் ஒரு வேலை செய்கிறாங்க, வேலை செய்கிற இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை, சேர்மேனுக்கு அடுத்து ஓனருக்கு எம்டிக்கு அப்புறம் இவர் தான் சேர்மேனாக இருக்கார். ஆனால் இவர் மேலே ஒரு தேவையில்லாத வீண்பிள்ளை அவமானம், இவர் அந்த கம்பெனிக்கு எதிராக ஒரு வேலை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இவர் தூக்கி வெளியில் போட்டுறாங்க. எந்த பெனிஃபிட்டும் அவருக்கு கிடையாது. ரெண்டாவது வேறு எங்கேயும் வெளியில் போய் வேலையும் செய்ய முடியாது, அந்த ரிலீவ் ஆர்டரும் கொடுக்கல. இப்படி கடுமையான சூழ்நிலையில் நம்மக்கிட்ட வராங்க. அவங்களுக்கு கரெக்டாக நாற்பத்தி அஞ்சு நாள் தான் திரும்பவும் வேற ஒரு வேலை கிடைக்குது, அங்கே ரிலீவ் ஆர்டரும் கொடுத்துட்றாங்க, சக்ஸஸாக வெற்றி பெறுகிறார்கள். அப்போ எவ்வளோ ஒரு கடுமையான சூழ்நிலையில் கூட இந்த கும்பராசி என்பவர்கள் அன்னை வாராகியை நம்பி வாராகி இடத்திலே வருவீர்களேயானால் வெற்றி உங்கள் பக்கம். அப்போ அதெல்லாம் பேசிக்காக அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், வம்பு வழக்குகள், துறை ரீதியான நடவடிக்கைகள் அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களை காப்பாற்ற முடியும். அதுக்கெல்லாம் வழிவகை பரிகாரங்கள் உண்டு. ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அது கண்டிப்பாக உங்களை கை கொடுக்க முடியும். அப்போ வேலையில் சிறந்து விளங்குவீர்கள் கும்பராசி என்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் வயோதிக திருமணம், பொண்ணுக்கு நாற்பது வயசாது, இன்னும் க நாற்பத்தி ரெண்டு வயசாது, இன்னும் கல்யாணம் ஆகலை. நாற்பது வயசுக்கு மேலாகியும் இன்னும் திருமணம் ஆகவில்லை. இப்போ இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய திருமண தடைகள்.
முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், காதல் திருமணம். அப்போ இந்த மாதிரிலாம் திருமணத்தில் தடைகள் இருக்குமே ஆனால், காரிய தடைகள், செயல் தடைகள், ஜாதக தடைகள், கிரக தடைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் கூட விலகி நல்ல முறையில் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. அதே போல் கொடுத்த பணங்காசுகள் திரும்புதல், வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்புகள், கணவரை இழந்து பிள்ளைங்களும் இல்லாமல் இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியே கஷ்டப்படக்கூடிய காலங்கள் இருக்குமே ஆனால் உங்கள் கஷ்டங்கள் விலகும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனதருமை கும்பராசி அன்பர்களே. ஸோ நல்ல விஷயங்கள் நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம், உங்களுக்கும் நன்மைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன கேள்வி அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.